الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது தொடர்ச்சியாக அவனுடைய அருளை பொழிய வைத்து கொண்டிருக்கின்றான். மார்க்க விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாக்கியத்தை கொடுத்து, இப்போ நம்முடைய போன அமர்வில் புதிய புத்தகமாக இருக்கக்கூடிய அல் உசூல் அசித்தா, ஆறு அடிப்படைகள் என்ற விஷயங்களை பார்த்தோம். இந்த புத்தகமும் அகீதா சார்ந்த சார்ந்த விஷயமும் ஈமான் சார்ந்த விஷயங்களாக இருக்கின்றது. ஒவ்வொரு பாமர மனிதனும் இந்த ஆறு அடிப்படைகளை தெரிந்து கொண்டு அதில் உறுதியாக இருக்க வேண்டும். இது ஒரு அத்தியாவசியமான ஒரு பாடமாக இருந்தது பார்த்தோம். அதில் முதல் அடிப்படை பார்த்தோம், இஹ்லாஸ். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்காகத்தான் இருக்குமே தவிர, இருக்க வேண்டுமே தவிர, இந்த உலகத்துடைய தேவையோ பேரோ புகழோ அல்லது மற்ற ஒரு காரணத்திற்காக இருக்கக்கூடாது. முகஸ்துதிக்காகவோ அல்லது மக்கள் என்னை புகழ வேண்டும் அல்லது உலகத்துடைய சில விஷயம் எனக்கு நான் அடைய வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடாது. அதுதான் உள தூய்மை, இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடியது. இந்த இஹ்லாஸுடைய விஷயங்களை பற்றி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு தடவையும் தௌஹீதை தெரியப்படுத்தும் பொழுது இஹ்லாசுடன் நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹை நீங்க முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹுக்கே அந்த மார்க்கத்தை முழுமையாக கலப்பற்றதாக தூயதாக நீங்கள் அவனுக்கே சமர்ப்பியுங்கள் என்று கட்டளையிட்டான். இந்த தௌஹீதை அல்லது இந்த இஹ்லாஸை சஹாபாக்களுக்கு மத்தியில் நிலைநாட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் தன்னுடைய சஹாபாக்களுக்கு அவ்வளவு அழகாக அவர்களுக்கு பாடங்களையும் அவர்களுக்கு தர்பியத் செய்தார்கள். ஒரு அணு அளவும் இந்த இஹ்லாஸில் களங்கமோ அல்லது இந்த இஹ்லாஸில் சில தடுமாற்றம் ஏற்படக்கூடிய விஷ தருணத்தில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அங்கு சுட்டி காண்பித்தார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நாம் போன அமர்வில் இஹ்லாஸுடைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த இஹ்லாஸுக்கு முரணாக இருக்கக்கூடிய விஷயமாக இருப்பது என்ன? அது முகஸ்துதியாக இருக்கலாம் அல்லது ஷிர்காகவும் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திப்பதற்காக ஒரு நபர் வந்தார் தூரத்திலிருந்து. வந்த பிறகு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து கூறினார்கள், மாஷா அல்லாஹு வஷித்த, மாஷா அல்லாஹு வஷிஅத என்ன அர்த்தமா? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினான். மாஷா அல்லாஹ் எதை நாடினானோ பிறகு மற்றும் நீங்கள் என்ன நாடினீர்களோ. அப்போ இங்கு இந்த வார்த்தை நாம இந்த வார்த்தை கேட்கும் பொழுது இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு என்று நினைப்போம். ஆனா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், சிறிய வார்த்தையும் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காண்பித்து இது தௌஹீதை சீர்குலைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு இருக்க இருக்கின்றது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார். என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த வார்த்தை அந்த சஹாபி அல்ல அந்த வந்தவர் சொல்லும் பொழுது மாஷா அல்லாஹ் வஷிஅத, அல்லாஹ் நாடினால் என்றாலும் மற்றும் நீங்கள் நாடினால் என்றால் நடக்கும் என்று சொன்ன உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அஜஅல்தனி அஜஅல்தனி லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அஜஅல்தனி லில்லாஹி நித்தன், அல்லாஹ்வுக்கு நிகராக என்னை ஆக்கிவிட்டாயா, வஹுவ ஹலகக், அவன்தான் உன்னை படைத்தான். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? குல் மாஷா அல்லாஹு வஹ்தா, நீங்கள் மாஷா அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லுங்க, அவன் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று தெரியப்படுத்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தெரியப்படுத்தினாங்க. இன்னொரு அறிவிப்புல பார்க்கும் பொழுது குல் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்று சொல்லிவிட்டு சும்ம ஷி'த, சும்ம பிறகு என்று சொல்லி பிறகு நீங்கள் விரும்பினால் நடக்கும் என்று சொல்லுங்க, அல்லாஹும் அவன் நீங்களும் விரும்பினால் நடக்கும் என்று இரண்டையும் ஒரே வினைச்சொல் சேர்த்து நீங்க சொல்லி சொல்லாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எச்சரிக்கை செய்தாங்க. பாருங்க, ஒரே வார்த்தை இங்கு வஷி'த என்று கொண்டு வருவதற்கும் மற்றும் என்று கூறுவது கொண்டு வருவதற்கும் சும்ம ஷி'த என்று கொண்டு வருவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்திருக்காங்க. அல்லாஹ் எவ்வளவு பெரிய விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையில சிறிய அளவு ஒரு வார்த்தை கூட அங்கு ஷிர்கு உடைய விஷயங்கள் நம்முடைய இஸ்லாம் நம்ம ஈமானில் நுழைந்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில இஹ்லாசுடைய விஷயத்துல ஒரு வார்த்தையும் கலங்கம் ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற விஷயத்துல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சத்தியமிட வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா மட்டும், அல்லாஹ் மீது மட்டுமே சத்தியமிடுங்க. ஏன்? இதுவும் இஹ்லாஸை பாதுகாப்பதற்காக. ஏனால் அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்வது என்ன? இது இணைவேத்தல் சார்ந்ததாக இருக்கும். இப்போ இங்கு ஒன்று முதல் பாடம் பார்க்கும் பொழுது இஹ்லாஸை பற்றி நாம கவனம் கொள்ள வேண்டும். இஹ்லாஸுடைய சிறப்புகளை பார்த்தோம். அந்த இஹ்லாஸில் இருக்கக்கூடியவர்களுடைய நிலையை நாம இதற்கு முன்னாலும் பார்த்தோம். இப்போ இஹ்லாஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி இங்கு ஷிர்குடைய விஷயங்கள் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எச்சரிக்கும் பொழுது அங்கு முஸ்னத் அஹ்மது மற்றும் பைஹக்கில் திருமிதியில் வரக்கூடிய ஹதீஸ்ல மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக, யார் அல்லாஹ் அல்லாஹ் அவர்கள் மீது சத்தியம் செய்தார்களோ அவர் என்ன செய்தார்? அவர் இணை வைத்து விட்டார். இது எப்படிப்பட்ட இணை? இது சிறிய பாவமாக இருக்கின்றது, சிறிய இணை வைத்தலாக இருக்கின்றது. ஆகையால் தான் நம்முடைய தாய் தந்தை மீதோ நம்முடைய குழந்தைகள் மீதோ நம்முடைய படிப்போ அல்லது வியாபாரமோ தொழிலோ வேற எந்த ஒரு விஷயத்தின் மீது நாம் எதை கண்ணியமாக நினைக்கின்றோம் அதன் மீது நாம் சத்தியமிடக்கூடாது. நாம் அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியமிட வேண்டும். ஏன் எந்த விஷயம் ஏன் இங்கு தடுக்கப்பட்ட எந்த விஷயத்தை நாம் சத்தியம் செய்கிறோமோ அது கொஞ்சம் என்ன மதிப்புக்குரியதாக ஆகின்றது. அப்போ அல்லாஹுக்கு நிகராக மதிப்புக்குரிய ஒரு விஷயம் நம்முடைய உள்ளத்துல வேறு ஒரு விஷயம் வந்து விட்டதென்றால் அது இணை வைத்தலை நமக்கு கொண்டு சென்றுவிடும் என்ற விஷயம் நாம் நினைவு கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு கூட்டம் வந்தது. இந்த ஹதீஸும் நமக்கு முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய மற்றும் புகாரியில இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புத்தகம் அல் அதபுல் முஃப்ரத், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ்வுடைய இன்னொரு புத்தகம் அல் அதபுல் முஃப்ரத், அதிலும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. என்ன, ஒரு கூட்டம் வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்காக. அதற்கு அந்த வார்த்தை பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு நினைவுபடுத்துறாங்க. அந்த கூட்டம் வந்த உடனேயே யா ரசூலல்லாஹ், யா ஹைரனா வப்னி ஹைரினா, யா சய்யிதனா வப்னி சய்யிதினா என்று கூறினார்கள். எங்கள் எங்கள் சிறந்தவரே, எங்களுடைய சிறந்தவரின் மகனாரே, எங்களுடைய எஜமானே, எங்களுடைய எஜமானின் மகனாரே. சையீத் என்று சொல்லும் பொழுது மாஸ்டர், சையீத் என்று சொல்லும் பொழுது இங்கு எஜமான் என்ற நிலையில் வரும். அதற்கு அடிமை என்ன, அதற்கு என்ன மௌலா என்று வரக்கூடிய அடிமை. அப்போ இந்த வார்த்தை சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு யா அய்யுஹன் நாஸ் கூலு பிகௌலிக்கும், நீங்கள் பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் நினைவு கொள்ளுங்கள், வலா யஸ்தஹ்வி அன்னக்கும் ஷைத்தான், ஷைத்தான் உங்களை வழி கெடுத்து விட வேண்டாம். வ அன முஹம்மதுன் அப்துல் அப்துல்லாஹ் வ ரசூல, நான் முஹம்மது அல்லாஹ்வுடைய அடியானும் அவனுடைய தூதரும். மா உஹிப்பு அன் தர்ஃபஊனி ஃபௌக மன்சிலதி அல்லதி அன்ஸலனி அல்லாஹ், என்னை அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தினானோ அதை விட நீங்கள் என்னை உயர்த்துவதை நான் விரும்பவில்லை. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. என்ன சொன்னாங்க? யா ஹைரனா வப்னு ஹைரினா, அது இருக்கக்கூடியதுதான். நம்மை சிறந்தவர் இந்த இது சுப்ஹானல்லாஹ் பூமியிலே மனித குலத்தில் சிறந்தவர் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லா நபிமார்களை விட சிறந்தவரும். பிறகு அடுத்த வார்த்தை என்ன? சையீதனா வப்னு சையீதினா, எங்களுடைய எஜமானே மற்றும் எஜமானின் மகனே. அப்போ இங்கு என்னாச்சு? அல்லாஹு தஆலா தான் சுப்ஹானல்லாஹ் சையீதனா வ மௌலானா, அல்லாஹு தஆலா நம்முடைய எஜமான்.
நம்முடைய உயிருக்கு, நம்முடைய உடமைக்கு, நம்முடைய எல்லா விஷயத்திற்கும் அதிபதி அவன்தான். இந்த வார்த்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க என்ன செஞ்சாங்க? சுட்டி காண்பித்தார்கள். நீங்க உங்களுடைய வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் என்னை கண்ணிய எவ்வளவு படுத்தினானோ, அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தியது என்ன? என்னை உயர்த்தி இருக்கிறான். அதே அளவு தான் என்ன நீங்க கண்ணியப்படுத்துங்க. என்ன உயர்த்தி இருக்கின்ற அல்லாஹு தஆலா? அல்லாஹுடைய அடியானும் அவருடைய தூதர் என்று சொன்ன இதே அந்தஸ்துல வைங்க, என்னை புகழ்வதில் மிகைத்து விடாதீர்கள். ஏன்? இது இணை வைத்தலுக்கு உங்களுக்கு கொண்டு செல்லும், இஹ்லாஸை கலங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு எச்சரிக்கை செய்தார். அல்லாஹ் அக்பர். இதை நம்ம நினைவு கொள்ள வேண்டும். நம்ம பார்க்கிறோம், மௌலூதுடைய இந்த விழாவிலும் சரி, மௌலூத் மீலாதுடைய விழா விழாவிலும் மௌலூது ஓதக்கூடிய வார்த்தைகளும் பார்க்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய அந்தஸ்தில் ஆக்கி விடுகின்றார்கள் அல்லாஹுடைய தூதரை. அல்லாஹுடைய தூதர் ஹயாத்தாக இருந்தா விட்டிருப்பாங்களா? ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து, நம்ம அரபியில தெரியும் வாவ், வாவுடைய வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? அண்ட், மற்றும். இந்த வார்த்தையை அவர் சேர்த்து சொன்னதுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அப்படி சொல்லாதீங்க, சும்மா என்று கொண்டு வாருங்கள். இன்னொரு அறிவிப்புல அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லுங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இந்த இஹ்லாசுடைய விஷயத்தில் நமக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு கட்டளையிட்டார்கள். எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு ஷிர்குடைய விஷயம் அது ஊடுருவி நம்முடைய ஈமானில் கலந்து விடக்கூடிய விஷயத்துல நமக்கு எச்சரிக்கை செய்தார்கள். அதை நாம தெளிவாக இருக்க வேண்டும். இங்கு அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறியிருக்கார், மா உஹிப்பு அன் தர்ஃபவுனி, என்னை நீங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்தஸ்தை விட நீங்கள் என்னை உயர்த்துவதை நான் விரும்பவில்லை. மா உஹிப்பு, எனக்கு நான் விருப்பமே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதால் தான் முஸ்லிமில் வரக்கூடிய மற்றும் புகாரில் வரக்கூடிய ஹதீஸிலும் கூறினார்கள், லா தத்ரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈஸா இப்னு மரியம் ஃபஅன அப்துல்லாஹ் ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலு. எப்படி ஈசா ஈசா இப்னு மரியம் அவர்களுடைய சந்ததிகள், அவருடைய அவரை பின்பற்றியவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை மிகைத்து அவர்களை புகழக்கூடிய விஷயத்தில் மிகைத்து விட்டு அவரை அல்லாஹுடைய புதல்வன், அல்லாஹுடைய மகனார் என்று கூறினார்களோ, அப்படி நீங்கள் என்னை செய்து விடாதீர்கள். நான் அல்லாஹுடைய அடியான், நீங்கள் என்னை அல்லாஹுடைய அடியானும் அவருடைய தூதரையே என்று அழையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இப்போ இங்கு இந்த ஷிர்குடைய விஷயங்கள் தௌஹீதுக்கு எதிர்மறையாக இருக்குது, ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது என்ன? ஷிர்க். எப்பொழுது தௌஹீதை நீங்கள் இலை இஹ்லாஸில் இல்லை இலையாக இஹ்லாஸை தூய்மையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய இணைவேத்திலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்கும். எக்காரத்து கொண்டும் நம்முடைய தௌஹீதை அது அழித்து விடக்கூடாது. ஏனென்றால் எப்பொழுது ஒரு வியாதி பரவக்கூடிய வியாதி அல்லது வருவோமோ உடனே அந்த சிகிச்சையை அல்லது முட் அதை முடித்து விடுவேன். இல்லை என்றால் முழுமையாக பரவக்கூடியதாக இருக்கும். பார்க்குறோமா இல்லையா? சிலருக்கு சக்கரை நோய் என்று சொல்லக்கூடிய டயபிட்டிஸ் ஏற்பட்டதுன்னா சில நேரம் விரல்கள் வெட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், சில நேரத்தில் கால் வெட்டக்கூடிய சூழ்நிலை, இப்படி மனிதனை அது அழித்து விடும். அப்போ இந்த இந்த ஷிர்க் என்பது எப்படிப்பட்டதென்றால் மனிதனுடைய அமல்கள் அனைத்துமே பாழாக்கிவிடும். அதுதான் அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சுட்டி காண்பித்து தன்னுடைய அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்ட சமுதாயத்திற்கு என்ன செஞ்சான்? அல்லாஹ் எச்சரிக்கை விட்டான். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக், நீங்க நபியே நீங்களும் இணை வைத்தால் உங்களுடைய அமலும் பாழாகிவிடும். வல தகூனன்ன மினல் காசிரின், வல தகூனன்ன மினல் காசிரின், நீங்கள் நஷ் பிறகு நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா யாரை எச்சரிக்கை செய்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்து, அதில் அசல் யாரு? அவங்களுடைய உம்மத்தின், அவங்களுடைய ஃபாலோவர்ஸ். அப்போ இந்த இணை வைத்தல் என்பது ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம். ஷேக் ரஹிமல்லா இணை வைத்தலை பற்றி சொல்லும் பொழுது இரண்டு வகையான இணை வைத்தல். ஒன்று பெரும் ஷிர்குல் அக்பர் என்று சொல்லக்கூடிய பெரும் இணை வைத்தலாக இருக்கின்ற, பெரும் ஷிர்காக இருக்கின்றது. இந்த விஷயம் மனிதன் செய்யும் பொழுது இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியவனாக இருக்கும். இது எப்படி நாம் அறிந்து கொள்வோம்? மார்க்கத்தில் ஒரு இணை வைத்தல் என்று சொல்லப்பட்டிருக்கும், அதனுடைய அசலே இணை வைத்தல் என்று சொல்லப்பட்டிருக்கும். அல்லாஹுக்காக சமர்ப்பிக்கக்கூடிய வணக்க வழிபாட்டை மற்றவர்களுக்கு நிறைவேற்றும் பொழுது அது பெரிய இணை வைத்தல், ஷிர்குல் அக்பர் என்று சொல்லப்படும். மார்க்கத்தில் அஷ்ஷிர்குல் அக்பர் என்று பார்க்கும் பொழுது என்ன? அது குல்லு ஷிர்கின் அத்லகஹு ஷாரி வஹுவ முனாஃபின் லித்தௌஹீத் முனாஃபாத்தின் முத்லகா மிஸ்லு அன் யஸ்ரிஃப ஷைஅன் மின் அன்வாஇல் இபாதத்தி லிகைரில்லா, أي بأن يصلي لغير الله أو يذبح لغير الله أو ينذر لغير الله. அல்லாஹ்வுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய இபாதத்துகளை மற்றவர்களுக்கு அது செய்வது, மற்றவர்களுக்கு அதை நாம் கொடுப்பது என்பது என்ன? பெரும் இணை வைத்தல். அது மனிதனை, முஸ்லிமை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிவிடும். அந்த மனிதன் நிரந்தரமாக நரகத்தில் போடப்படுவான். எப்படிப்பட்ட தொழுகை? தொழுகை அல்லாஹுக்கு செய்யக்கூடிய தொழுகை மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய செய்கின்றான். குர்பானி அறுத்து பலியிடக்கூடிய விஷயம் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அறுத்து பலியிடக்கூடிய விஷயத்தை மற்றவருடைய பெயரை கொண்டு அவர்களுக்கு அறுத்து அவருடைய பெயரை கொண்டு அறுத்து பலியிடுகின்றான். நேர்ச்சை நேர்ச்சை செய்யக்கூடிய அல்லாஹுடைய தான் நாம் நேர்ச்சை செய்ய வேண்டும். ஆனால் நாம் பார்க்கின்றோம், எனக்கு நல்ல என்னுடைய குழந்தை எனக்கு குணமடைந்து விட்டதென்றால் முத்துப்பேட்டை பாபாவையும் ஷாகுல் ஹமீதுடைய அவங்களுடைய சன்னிதானத்தில் சென்று மொட்டை அடிப்பேன் அல்லது காது குத்துவேன் அல்லது நேர்ச்சை இப்படி ஒரு கிடாவெட்டு வெட்டி மக்களுக்கு பரிமாறுவேன் என்ற விஷயங்களை செய்வது என்ன? அஊது பில்லாஹி மின் தாலிக். இது பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இதை கொண்டு நம்மை நாம் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நம்முடைய குடும்பத்தையும் இதிலிருந்து நாம எச்சரிக்கையாக வைக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது ஷிர்கு, ஷிர்குல் அஸ்கர், சிறிய ஷிர்கு. அது என்ன? ஒவ்வொரு சில வார்த்தை, சில அமலை அல்லாஹு தாலா இணை வைத்தல் என்று கூறியிருக்கின்றான் குர்ஆனில், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இணை வைத்தல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். என்ன அர்த்தம்? அது மனிதனை அப்படியே கொண்டு சென்று இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிவிடும். ஆனால் சிறு சிறிய சிறிய அஸ் சிறிய ஷிர்கு, ஷிர்குல் அஸ்கர் மனிதனை என்ன செய்வது கிடையாது, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவது கிடையாது. ஆனால் இதிலேயே தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது ஷைத்தான் என்ன செய்வான்? சிறிய பாவத்தை செய்ய வைத்தவன் பெரும் பாவத்தை செய்ய வைப்பான். சிறிய ஷிர்கு செய்ய வைத்தவன் பெரிய ஷிர்கு பக்கம் என்ன கொண்டு செல்லக்கூடிய அந்த தந்திரத்தை அவன் மேற்கொள்வான். இப்போ இது எப்படிப்பட்ட அந்த அல்லாஹு அல்லாதவர்கள் மீது ஷிர்கு சத்தியமிடுவது என்ன? இது சிறிய ஷிர்க். அதே போல முகஸ்துதி, ஷோ ஆஃப், ஷோ ஆஃப் செய்வதும் என்ன? இதுவும் ரியா என்று சொல்லுவோம். ஷோ ஆஃப் செய்வதும் முகஸ்துதிக்காக செய்வது, இதுவும் என்ன? சிறிய ஷிர்க். நாம் செய்யக்கூடிய இபாதத்து அல்லாஹுக்காக, என்னுடைய உஸ்தாது, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய என்னை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மேனேஜர் செய்கிறார் என்று, அல்லது மக்கள் என்னை புகழட்டும் என்பதற்காக நாம அமல்களை செய்து விடக்கூடாது. அல்லாஹுக்காக செய்யக்கூடிய அமல்ல கலப்படம் இருக்கக்கூடாது, பியூராக நாம செய்ய வேண்டும். இது ஷிர்குல் அஸ்கர்ல என்ன வரும்? ரியா என்று சொல்லக்கூடிய இந்த முகஸ்துதி, ஷோ ஆஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அச்சம் கொண்டார்கள் தன்னுடைய உம்மத்தின் மீது இந்த முகஸ்துதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல முஸ்னத் அஹ்மது மற்றும் தபரானியில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர் ஃபசுஇல அன்ஹு ஃபகால அர்-ரியா. உங்கள் மீது சிறிய ஷிர்காக இருக்கக்கூடிய விஷயத்தை நான் ரொம்ப அதிகமாக நான் பயப்படுகின்றேன். அது என்ன என்று கேட்கப்பட்டது. அது என்ன ஷிர்குல் அஸ்கர்? ஃபசுஇல கால ரியா, ரியா அது முகஸ்துதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தெரியப்படுத்தினார்கள். அப்போ இங்கு இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹுக்காக செய்யக்கூடிய அமலில் அல்லாஹுக்காக மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர இந்த உலகத்துடைய தேவையோ அல்லது இந்த உலகத்தில் பேரும் புகழும் பெறுவதற்காக நாம செய்துவிடக் கூடாது. இது நாம் நினைவு கொள்ள வேண்டும். அப்போ இணை வைத்தக்கூடியவன் நிரந்தரமாக யார்? இங்கு பொதுவாகவே நாம அச்சம் கொள்ளணும். அது சிறிய ஷிர்கு தானே என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. பொதுவாகவே இணை வைத்தல் என்று சொல்லப்பட்ட விஷயத்தில் நம்மை நாம் விலகி இருக்க வேண்டும். நம் நம்மை நாம் என்ன இருக்கும், தூரமாக இருக்க வேண்டும். ஏன் ஷிர்கு செய்தவர்களுடைய நிலை பார்க்கும் பொழுது சூரத்துல் மாயிதாவுடைய எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. நிச்சயமாக எவர் அல்லாஹ்வுடன் இணை வைத்தார்களோ, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தார்களோ அவர்கள் மீது சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டது. சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டதுன்னா அவர் எங்க போவார்?
அல்லாஹ் அக்பர். அப்போ சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டதுன்னா நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார். இப்போ இந்த விஷயத்தை நாம் அஞ்ச கொள்ள வேண்டும். வமஅவாஹுன் நார், அவருடைய இருப்பிடம் என்பது நரகம்தான். வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு மறுமை நாளில் யாரும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார் என்று அல்லாஹ் நம்முடைய திரு தன்னுடைய திருமறையிலே தெரியப்படுத்தியிருக்கின்றார். இதையும் நாம நினைவு கொள்ள வேண்டும். அதனால்தான் பாருங்க, இணை வைத்தலை கொண் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல எல்லா நபிமார்களும் அஞ்சினார். எல்லா நபிமார்களும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட சன்மார்க்கத்தை உடையவராக இருந்தார். அல்லாஹ் அக்பர். ஒரு ஒரு ஒருத்தராக இருந்தார், ஒரு சமுதாயத்துடைய ஈமான் போல உறுதியாக இருந்தார். அவரை என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்தார்கள். ஆனாலும் அவர் ஈமானில் நிலையாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நபியே இந்த இணை வைத்திலிருந்து அஞ்சி அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றார்கள். ரப்பி ஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். சூரத்துல் இப்ராஹிமுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆக்கள், வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் என்னுடைய வாரிசுகளையும் சிலை வணக்கத்திலிருந்து நீ எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது நம்முடைய நிலை என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற விஷயத்தில் அல்லாஹ்வே அவருடைய ஈமானை சான்று பகிர்ந்திருக்கின்றான். அப் அவரை பார்த்து அல்லாஹு தஆலா இவர் ஒரு சமுதாயம் என்று நபி அல்லாஹு தஆலா புகழ்ந்திருக்கின்றான். அவரே இணை வைத்தலை அஞ்சும் பொழுது நாம் எவ்வளவு அஞ்ச வேண்டும், இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி இதை இந்த ஒரு விஷயம், அதை சஹாபாக்குடைய விஷயத்திலும் சஹாபாக்களும் அஞ்சினார்கள். எப்படிப்பட்ட விஷயத்துல? அந்த முகஸ்துதி என்று சொல்லக்கூடிய, ரியா என்று சொல்லக்கூடிய அந்த ஷிர்கை பற்றி அஞ்சினார்கள். அதை சுப்ஹானல்லாஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல கிதாபுல் ஈமான்ல இப்னு அபி முலைகா என்று சொல்லக்கூடிய ஒரு தாபிஈ அறிவிக்கக்கூடிய வார்த்தை பாருங்க, கவனம் கொள்ளுங்க. அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு விஷயம் பாருங்க, எப்படியெல்லாம் அவங்க அஞ்சி கொண்டிருந்தாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, அத்ரக்து ஸலாத்தீன மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹும் யகாஃபூன அன் நிஃபாக். நான் முப்பதுக்கும் அதிகமான சஹாபாக்களை சந்தித்தேன். யாரு? தாபிஈ அறிவிக்கிறார். முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நான் சந்தித்தேன். அதுல யாரெல்லாம் இருந்தாங்க? அம்மை ஆயிஷா, அவங்களோட படிக்க படிச்சாங்க. அப்துல்லா பின் உமர், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ பக்கர், உமர், உஸ்மான், இப்படி என்ற அல்லாஹ் அக்பர் எல்லா மூத்த சஹாபாக்கள், சொர்க்கத்தில் சன்மா நன்மாரையும் கொடுக்கப்பட்ட அந்த சஹாபாக்களை நான் கண்டேன், நான் அடைந்தேன். என்ன அவர்கள்? குல்லுஹும் யகாஃபுன் நிஃபாக் அலா நஃப்ஸி, அனைவரும் நயவஞ்சகத்திலிருந்து நயவஞ்சகத்துடைய விஷயத்தை அஞ்சி கொண்டிருந்தாங்க.
யோசிச்சு, நயவஞ்சகம் என்ன? இந்த முகஸ்துதிக்காக தானே. இந்த நயவஞ்சகத்திலிருந்து அவர்கள் அஞ்சி கொண்டிருந்தார்கள். யோசிச்சு பாருங்க, சொர்க்கத்துடைய கேரண்டி, சொர்க்கத்துடைய சீட்டு கொடுக்கப்பட்ட பிறகும் அவர்கள் அஞ்சுகின்றார்கள் என்றால் எவ்வளவு கொடிய ஒரு விஷயமாக இருக்கும் அந்த நயவஞ்சகமோ அது இணை வைத்தல் முகஸ்துதியோ, இதெல்லாம் என்ன மனிதனுடைய ஈமானை அழித்து விடுகின்றது. இதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்முடைய நஃப்ஸை, நம்முடைய உள்ளத்தை எப்பொழுதுமே அதை என்ன செய்யணும், கவனமாக நாம் அதை என்னை கண்காணித்துக் கொண்டிருப்பதற்காக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் சலஃபுடைய கூற்றுல பார்க்கும் பொழுது மா ஜாஹத்து நஃப்ஸி அலா ஷைஇன் மா ஜாஹத்துஹா அலல் இஹ்லாஸ், என்னுடைய நஃப்சுடன் நான் போராடக்கூடிய விஷயத்துல இஹ்லாஸை தக்க வைத்துக் கொள்வதற்காக எவ்வளவு போராடினேனோ அதை விட அதிகமாக என்னுடைய நஃப்ஸுக்கு எதிராக நான் போராடவில்லை. அவ்வளவு முயற்சி இஹ்லாஸை தக்க வைத்துக் கொள்வதற்காக நான் பட்ட பாடு என்பது பெரிய, இதை விட நான் பெரிய ஒரு சிரமத்தை நான் உணரல என்று சலஃபு சாலிஹீன்களுடைய கூற்றாக இருக்கு. அநேகமாக சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ்வுடைய கூற்றாக இருந்தது. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, முதல் அல்ஹம்துலில்லாஹ் முதல் பாடமாக நாம பார்த்தது போன அமர்விலும் இந்த அமர்விலும் இஹ்லாசுடைய விஷயத்தில் கவனம் கொள்ள வேண்டும். இஹ்லாஸை தகர்க்கக்கூடிய இணை வைத்தல் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது பெரும் பெரிய இணை வைத்தலாக இருக்கட்டும், சிறிய இணை வைத்தல் என்று சொல்லக்கூடிய முகஸ்துதியாக இருக்கட்டும், அல்லது நயவஞ்சகம் தனத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அலட்சியமாக நாம் இருந்து விடக்கும். நான் தௌஹீத்வாதி, எனக்கு தௌஹீது புரிஞ்சிருச்சு, எனக்கு எந்த ஒரு விஷயம் ஏற்படாது என்று ஒரு மனிதன் அல்லாஹ் அக்பர் அவன் அலட்சியமாக இருந்தான் என்றால் அவனுக்கு பிரச்சனை தான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஃபலா யஅமனு நிஃபாக் இல்லா ஃபலா யஅமனு ஃபலா யஅமனு நிஃபாக் இல்லா முனாஃபிக் வலா யகாஃபு நிஃபாக் இல்லா முஃமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்ததுன்னா, இந்த நயவஞ்சகத்தினத்திலிருந்து யார் வந்து அசால்ட்டாக இருப்பாங்கன்னா முனாஃபிக்கு தான் அசால்ட்டா இருக்கும். அவன் என்ன நினைப்பான், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் செட்டில், நான் எனக்கு ஈமான்ல ஸ்ட்ராங் என்று அவன் தான் நினைப்பான். அதே போல வலா யகாஃபு நிஃபாக் இல்லா முஃமின், முஃமினை தவிர நயவஞ்சகத்தனத்திலிருந்து அஞ்சக்கூடியவன் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். முஃமினாக இருக்கக்கூடியவன் தான் நயவஞ்சகத்திலிருந்து அவன் அஞ்சுவான். அந்த காலத்துல முஃமின்களாக இருந்த சஹாபாக்கள் தான் இந்த நயவஞ்சகத்திலிருந்தும் இணைவத்திலிருந்தும் அஞ்சினார்கள். முனாஃபிக்குங்களுக்கு அதெல்லாம் வரல, அவர்கள் ரொம்ப அசால்ட்டாக இருப்பார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில இந்த அசாதாரணமான நிலையில் நாம் இருந்து விடக்கூடாது. இது மனிதனுடைய ஈமானையே அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் முதல் அடிப்படையாக இருக்கக்கூடிய இஹ்லாஸை நாம வலுப்படுத்தி கொண்டு அதை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா இணை வைத்தலும் இணை வைத்தினுடைய வகையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் செயலும் நம்முடைய தானம் தர்மமும் அனைத்துமே அல்லாஹுடைய பொருத்தத்திற்காகவும் அல்லாஹுடைய திருமுகத்திற்காகவும் நாம செய்யக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.